ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம science project பற்றி பார்க்க போகிறோம். இப்போ திறந்துடலாம். இப்போ எடுத்தாச்சு. இப்போ நம்ம பேட்ரி பேட்ரி வந்து கொடுத்துருக்காங்க, சிங்கிள் பேட்ரி. அப்புறம் அப்புறமா குரோக்கோடைல் கிளிப்ஸ் தந்திருக்காங்க, ரெண்டு தந்திருக்காங்க. ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ். இப்போ வந்து இப்போ வந்து நெயில்ஸ் தந்திருக்காங்க, ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் ஆகும். அப்புறமா கிளிப்ஸும் தந்திருக்காங்க. அப்புறமா பல்ப் தந்திருக்காங்க, ஸ்மால் பல்ப். அப்புறமா பல்ப் போடுறதுக்கானது தந்திருக்காங்க, பல்ப் ஸ்டாண்ட். நெகட்டிவ் பாசிட்டிவ் போடுவோம்ல, அதுக்குள்ளது. இப்போ பாருங்கள், இதுக்குள்ளார போட்டுட்டோம். இப்போ செட் பண்ணிக்கலாம், பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒயர்ஸ் தந்திருக்காங்க, கம்பியும் தந்திருக்காங்க. இப்போ தட்டிக்கலாம், அதை எடுக்க முடியுமான்னு பார்ப்போம். எடுத்தாச்சு. ஒரு சுவிட்ச் தந்திருக்காங்க, ஆன் ஆஃபும் பண்ணிக்கலாம், கனெக்ட் பண்ணி. லாஸ்ட்டாக வந்து நோஸ் கிளிப் க்ரொக்கடைல் கிளிப்ஸ்க்கு மாட்டுறதுக்கு தந்திருக்காங்க. அப்போ தான் பல்பு எரியும், அதில் பேட்ரி போட்டால் எரியும். இப்போ அதுக்கு கனெக்ட் பண்ணிக்கலாம். முன்னாடி பல்புக்கும் கீழே இருக்கிற பல்ப் ஸ்டாண்டுக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ பேட்ரி எடுத்து அதில் போட்டுக்கலாம்.
லைட்டாக ஹார்டாக இருக்குது. போட்டாச்சு. இப்போ நோஸ் கிளிப்ஸு எடுத்து அதில் கனெக்ட் பண்ணி வைக்கலாம். நெகட்டிவ் கனெக்ட் பண்ணியாச்சு, பாசிட்டிவும் கனெக்ட் பண்ணியாச்சு. லைட் எரியுது.